அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் பதினேழாம் தேதி நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக ஆடி மாதம் முழுவதும் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது தமிழ் மாதங்களில் சிறப்புக்குரிய மாதங்களில் ஒன்றாக இருப்பது ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதம் இறைவனுக்கு உகந்த ஒரு மாதம். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா பெண் தெய்வங்களுக்கு உகந்த ஒரு மாதமாக இருக்கிறது. பெண் தெய்வங்களினுடைய வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதமாக கருதப்படுறதுனால இந்த மாதத்தை அம்மன் மாதம், பெண் மாதம் அப்படின்னு பல பெயர்களால் வந்து அழைக்கப்படுவதும் உண்டுங்க. இந்த மாதத்துல நவக்கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலம் சாதகமா இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாக இருக்க பெற்றாலும் பல வகையில நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சில விஷயங்கள்ல உஷாரா செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கவும் மருத்துவ செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று. மேலும் இறை இறை தலங்களை சென்று த தரிசிப்பதற்கான வாய்ப்பு பலருக்கும் இருக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இறைவனை ச இறை தலங்களை சென்று தரிசிப்பதற்கான வாய்ப்பு பலருக்கும் அமையும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதன் மூலமா நிறைய சாதகமான நிலைகளும் அனுகூலமான பலன்களும் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் நன்மைகளும் உருவாகுங்க. அதே மாதிரி அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சிறிதேனும் தங்களுக்கு தென்பட இருக்கிறது அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன கோபம், டென்ஷன், வேலை பளு இதெல்லாம் இருக்க செய்யும். அதனால கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. சக பணியாளர்களும் தங்களுக்கு முழு ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரமோஷன், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடமாற்றம் கிடைக்கிறதுல இன்னும் சிறிது கால தாமதம் ஆகத்தாங்க செய்யும். நீங்க இன்னும் அதற்காக காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் நீங்க எதிர்பார்த்தது போலவே இருக்கும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வெளி மாநிலங்கள்லேயோ அல்லது வெளிநாடுகளில் சென்று படிப்பதற்கான வாய்ப்பு இருக்க பெறுகிறது. அதே மாதிரி ஆசிரியர்களும் பெற்றோர்களுடைய முழு ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க.
சக மாணவர்கள் மத்தியில் இணக்கமான உறவுகளும் காப்பீங்க அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி விளையாட்டு துறைகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு சின்ன இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது
வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்கிறவங்களுக்கு கூடுதல் வருமானம் இருக்குங்க. ஐடி துறையில் இருப்பவர்களுக்கும் இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உறவுகள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாகவே இருங்க. சகோதரர்களுடன் சண்டை வராமல் பார்த்து கொள்ளுங்க. குடும்ப விஷயங்களில் தந்தையின் ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். ஆனாலும் இது நீண்ட நாள் நீடிக்காது. இந்த காலகட்டத்தில் தந்தையுடனான மனஸ்தாபம் ஓரளவுக்கு சரியாகிடுங்க. திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஒரு சில நேரத்தில் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் சில குழப்பங்கள் வந்து அவ்வப்போது ஏற்படதாங்க செய்யும். குடும்பத்திலையும் சில பிரச்சனைகளும் இருக்கலாம். தங்களுடைய பேச்சிலையும் நடத்தையிலையும் சற்று கவனமாகவே இருங்க. சரியான நேரத்தில் தங்களுடைய கடமைகளை செய்யணும். கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு பங்குதாரருடன் சண்டை வரலாம். காதல் உறவுல சில தடைகளும் வரலாம். நிலம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் கோர்ட்டுக்கு வெளியில பேசி தீர்த்து கொள்றது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் அவ்வப்போது எட்டி பார்க்கத்தான் செய்யும். எந்த முக்கியமான முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக நல்ல நண்பர்களிடம் ஆலோசனை கேட்க பாருங்க. முக்கியமான வேலைகளை தள்ளி போடாம சரியான நேரத்துல செய்ய முயற்சி பண்ணுங்க. உணவு விஷயத்துல கவனமாகவே இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்துல சில பல மாற்றங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அது பெரும்பாலும் தங்களுக்கு நல்ல மாற்றங்களாகவே அமையும். அதனால கவலைப்பட வேண்டாம். தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே வேகமா நடக்க ஆரம்பிச்சிடும். வேலையிலையும் மேலதிகாரிகள் அப்படி இல்லைன்னா உடன் வேலை செய்கிறபவர்களினுடைய ஆதரவு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவி செய்வாங்க. காதல் வாழ்க்கையும் நன்றாகவே இருக்கும். காதலருடன் சந்தோஷமாக நேரத்தையும் செலவிடுவீங்க. ஒரு சிலருக்கு நிலம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்துடன் நீண்ட தூரம் பயணம் செய்ய நீங்க திட்டமும் போடலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிரிகளிடம் வந்து கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருப்பது அவசியமானதுங்க. அவர்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கிறதுனால அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தங்களுடைய இலக்கில் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. பயணத்தின் போது உடல் ஆரோக்கியத்தையும் உடைமைகளையும் பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகளை பேசும்போது சண்டை வராம பார்த்து கொள்ளுங்க.
எந்த முடிவு எடுக்கும் போதும் உறவினர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள பாருங்க.
அதே சமயம் தங்களுடைய கடினமான முயற்சிகள் தங்களுக்கு நிச்சயம் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். புது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வருங்க. புதுசாக இடமாற்றம் தேவை, புது வீடு பார்க்க வேண்டும், புது வண்டி வாகனம் வாங்க வேண்டும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. நீங்கள் நினச்சது நினச்சபடி நடக்கிறதுல சிறு கால தாமதமாகத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் வந்து நினச்சது நடக்கலை அப்படின்ற வருத்தம் இந்த காலத்தில் வேணா, அது நடக்காது. அதனால் அதை அது பற்றிய ஒரு எதிர்பார்ப்பையும் இந்த நேரத்தில் வைத்து கொள்ள வேண்டாங்க. அதே மாதிரி வந்து வேலையில் கொஞ்சம் உடல் அசதி இருக்குங்க. நேரம் கிடைக்கும் போது ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்க, அது ரொம்ப முக்கியம். வீட்டில் தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் மீண்டும் நடக்க ஆரம்பிக்கும். சுப செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதனால செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் வந்து கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராகவும் ஆரம்பிச்சிடுங்க. வருமானம் ஒரு புறம் பெருகினாலும் அதற்கு நிகரான செலவினங்களும் மற்றொரு புறம் அதிகரித்து கொண்டே தான் போகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்வது அவசியமான ஒன்று இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஓரளவுக்கு தேவைக்கு ஏற்ப கையில் வந்து பணம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாகவே மனதில் ஒரு விதமான நிம்மதி இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் வேலையில் வியாபாரத்தில் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். நேரத்தை அனாவசியமாக வீணடிக்க வேண்டாங்க. உறவுகளோடு மற்ற நண்பர்களோடு பேசும்போது கவனமாக இருக்க பாருங்க. தங்களுடைய பர்சனல் விஷயங்களை வெளியே சொல்ல வேண்டாம். மற்றபடி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கை இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. தைரியத்தோடு இருப்பீங்க. துணிச்சலோடு எல்லா வேலையுமே இறங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். தன்னம்பிக்கையும் தைரியம் சற்று கூடுதலாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளை போட்டி போட்டு கொண்டு நீங்கள் ஜெயிக்கவும் ஆரம்பிப்பீங்க. வேலைகளையும் வியாபாரத்திலையும் தங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். செய்த தவற முகத்துக்கு நேராக சொல்லக்கூடிய தைரியம் வெளிப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். இதனாலேயே புதிய எதிரிகள் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கவனமாக இருந்து கொள்ள பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லணும். ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சிக்கல்கள், ஒரு கலவையான நிலைகள் ஏற்பட்டாலும் மாதத்தினுடைய இரண்டாம் பகுதி, அதாவது இருபதாம் தேதிக்கு மேலே பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாக வேண்டி வரும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதிலும் முக்கியமாக சிந்தித்து செயல்பட பாருங்க. நிதானம், பொறுமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன சின்ன தோல்விகள் அவ்வப்போது வந்து தாங்க போகும். அதற்காக நீங்கள் துவண்டு போக வேண்டாம். மன தைரியத்தை வர வைத்து கொண்டு விடாமல் போராடினா நிச்சயம் வெற்றி கிடைக்க பெறுவீங்க. ஆரோக்கியத்தில் சிறிது கவனத்தை செலுத்த பாருங்க.
நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிடுவது அவசியங்க. கூடுமானவரை வெளியூர் பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. இறை வழிபாடு செய்யுங்க. புதிய முதலீடுகளை பெரிய அளவில் செய்ய வேண்டாம். முன்பின் தெரியாத மனிதர் சொல்லக்கூடிய பேச்சை கேட்கவும் வேண்டாம். இது எல்லாமே தங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனையை கொண்டு வருவதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அப்படிங்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்றுங்க. என்னதான் ஒரு புறம் மகிழ் என்னதான் ஒரு புறம் வந்து உங்களுக்கு துன் துன்பங்கள் ஏற்பட்டாலும் இன்னல்களுக்கு நீங்கள் ஆளானாலும் இன்னொரு புறம் குடும்ப சூழ்நிலை தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் மறந்துவிட வேண்டாம்.